நண்பேண்டா ஐந்தாம் தலைமுறை விமான தொழில்நுட்பங்களை அள்ளிக் கொடுக்கும் ரஷ்யா, இந்தியாவுக்கு ஆஃபர். இந்தியாவிடம் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் கிடையாது. அதை தயாரிப்பதும் செலவு அதிகம் பிடித்த வேலை. இப்படி இருக்கையில் ரஷ்யா தனது ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான எஸ்யூ பிப்டி செவன் இயின் தொழில்நுட்பத்தை இந்தியாவிடம் பகிர்ந்து கொள்ள ரெடி என்று அறிவித்திருக்கிறது. சர்வதேச அளவில் மூன்று நாடுகளிடம் மட்டுமே ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் இருக்கின்றன. ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா, மூன்றாவது சீனா. ஆரம்பத்தில் ரஷ்யாவுடன் இணைந்து ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தயாரிக்க இந்தியா திட்டமிட்டிருந்தது. ஆனால் அது வேலைக்கு ஆகவில்லை. செலவு அதிகம் இழுத்ததால் இந்த திட்டத்திலிருந்து இந்தியா கழன்று கொண்டது. பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய நாடுகளுடன் நமக்கு பஞ்சாயத்து இருக்கிறது. இதில் சீனாவிடம் ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இருக்கின்றன. இந்த விமானங்களை வைத்திருக்கும் நாடுகள்தான் முதலில் தாக்குதலை தொடங்க முடியும். எதிரிகளின் ரேடார் தேடலுக்கு புலப்படாமல் இந்த விமானங்களால் பறக்க முடியும். நம்மிடம் இருக்கும் ரஃபேல் விமானங்களை விட ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் சிறப்பாக மறைந்திருந்து தாக்குதலை நடத்த முடியும். அதே போல குறைந்த எரிபொருளை கொண்டு அதிக தூரத்திற்கும் மிக வேகமாகவும் பயணிக்க முடியும். போர் சூழலில் வேகம் மிக முக்கியம். ரஃபேல் விமானங்கள் அதிகபட்சமாக மணிக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு கிலோமீட்டர் வரை பயணிக்கும். இது ஒலியின் வேகத்தில் ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு ஆகும். ஆனால் ரஷ்யாவின் எஸ்யூ பிப்டி செவன் விமானம் மணிக்கு இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கும். இது ஒலியின் வேகத்தில் இரண்டு மடங்காகும். எனவே இந்தியாவுக்கு இந்த விமானங்கள் நிச்சயம் தேவைப்படுகின்றன. அமெரிக்காவிடம் விமானத்தை வாங்கினால் அது வெறும் விமானத்தை மட்டுமே கொடுக்கும், மற்றபடி தொழில்நுட்ப விவரங்களை கொடுக்காது. ஆனால் ரஷ்யா முழு தொழில்நுட்ப விவரங்களை கொடுப்பதுடன் லைசன்ஸ் பெற்று இந்தியாவில் எஸ்யூ பிப்டி செவன் இ விமானங்களை தயாரித்துக் கொள்ளவும் அனுமதி வழங்க ரெடியாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. இப்படி எந்த நாடும் அள்ளி கொடுக்காது. அந்த வகையில் இந்த ஆஃபரை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். சமீபத்தில் துபாயில் நடந்த விமான கண்காட்சியில் எஸ்யூ பிப்டி செவன் இ விமானம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விமானம் வானில் பறந்த தனது சக்தியை மொத்த உலகத்திற்கும் நிரூபித்திருக்கிறது. இதற்கு மேல் என்ன வேண்டும்? இருப்பினும் இதில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. சிக்கல்கள் என்றாலே அது அமெரிக்காதான். அதாவது ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகளுக்கு நானூறு சதவீதம் வரை வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இந்த வரி அச்சுறுத்தல் காரணமாகத்தான் ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்படும் கச்சா எண்ணெயை இந்தியா குறைத்திருக்கிறது. இப்படி இருக்கையில் மீண்டும் விமானம் தொடர்பாக வர்த்தகம் போட்டால் இந்தியா மீதான வரி அதிகரிக்கப்படுமோ என்கிற அச்சம் எழுந்திருக்கிறது. இப்படி அச்சம் ஒருபுறம் இருந்தாலும் ரஷ்ய விமானங்களை வாங்குவதற்கான தேவைகள் நமக்கு அதிகம் இருக்கின்றன. இந்திய விமானப்படையின் தளபதி ஏ பி சிங் விமானப்படைக்கு அடுத்த பத்து முதல் இருபது ஆண்டுகளில் நாற்பது புதிய போர் விமானங்கள் தேவைப்படுகிறது என்று கூறியிருக்கிறார். ஆகவே ரஷ்ய விமானங்களை வாங்குவதற்கு இதுவே சரியான தருணம்.